Left side O M R, right side E C R.
நடுவுல உங்க step stone secret plots.
Huh.
Beach Resort plots just twenty-four lakhs onwards. Call nine six two six eight nine nine two six eight.
அதுல விழும் அப்படின்றது.
அதில் அடிக்கும்.
ஓகே.
இல்லை எங்கேயோ என்றைக்கோ போட்ட ஒரு இன்சூரன்ஸ் பணம் திடீர்னு கிடைக்கும்.
ஆ திடீர்னு கிடைக்குது.
அப்போ எட்டுங்கிறது என்னென்னா அன்எக்ஸ்பெக்டடு, எதிர்பாராதது, புதையல், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்.
ம் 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 ம்
அது வரவு மூலம் என்ன பண வரவுகள் இவங்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏன்னா ரெண்டாம் இடம் வரவு. அப்போ அதிர்ஷ்டத்தின் மூலமும் எதிர்பாராத சோர்சஸ் மூலமும் அது மாதிரி தப்பு பண்ணி சம்பாதிக்கக்கூடிய இருந்தால் எதுலேயும் மாட்ட மாட்டாங்க.
ம்
ஏன்னா அந்த ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது, அவர் எல்லாத்தையும் மறைச்சிக்கிடுவார்.
ம் ஓ நல்லது.
போலீஸ் வந்தால் கூட கண்ணை மறைச்சிக்கிடுவார். அதனால் தப்பு பண்ணி சம்பாதிக்க இருந்தாலும் மகர ராசிக்காரருக்கு இந்த மாதிரி தான் பண வரவு செழிப்பாக இருக்கும்.
ஓ ஓகே.
ஆனால் இஷ்யூஸ் என்னென்னா ஃபேமிலிங்கிறத ஆஸ்பெக்ட் எடுக்கும்போது எட்டு கூடையவன் உள்ளே வர்றதுனால என்னென்னா சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் இருக்கும்.
ஃபேமிலியில வந்துருது. ம் ஓ அப் ம்
அப்போ கொஞ்சம் டபுள் மாஸ்க்குன்னு சொன்னது அதான்.
ஓகே.
வாயில் ரெண்டு மாஸ்க் போட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அப்போ கோபத்தை குறைச்சிட்டு பேச்சை குறைச்சிட்டு போகிறது தான் அவங்களுக்கு ஒரு.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில பிரசன்ன ஜோதிடர் சோமசுந்தரம் ஐயா நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மாசி மாத பலன்கள் அப்படின்றது பார்க்க போறோம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் பேசியிருந்தோம். ஒரு ஒரு மா இந்த மாதத்துல வந்து ரொம்ப நல்ல காரியங்கள்லாம் வருது அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம் ஒரு ஒரு மாதி மாசி மாத தேதியிலையும். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கும், ஒருவேளை நல்லதா அமையும்ன்றது என்னோட ஆசையா இருக்குது. ஸோ ஒரு ஒரு ராசி பார்த்துடலாம் சார்.
கண்டிப்பாக அதை பார்த்துக்கலாம்.
முதல்ல வந்து மேஷம் ராசி சார்.
முதல்ல ஒரு பிள்ளையாருக்கு வழக்கமான பாட்டை பாடிட்டே போயிடுவோமே.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
Fine Time Chakra நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வாக்கு உண்டாம், நல்ல மனம் உண்டாம், மாமலராம் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ரைட்டுமா.
ஓகே சார். எப்
அதாவது மாசி மாதத்தை பற்றி ஏற்கனவே பேசியிருந்தோம். மாசிங்கிறது கும்பராசிக்குள்ளே சூரியன் வர்றது. நம்ம வழக்கமாக ஒவ்வொரு மாத பலன்லையும் பேசும்போது சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா.
மாத பலன்கள்னால் எப்போவுமே பிரதானமாக எடுக்கிறது சூரியனை தான் நம்ம எடுக்கிறது.
ம்
வருட பலன்கள் எடுக்கிறது குரு ராகு சனி வச்சு எடுப்போம். ராகு சனி கேது எல்லாம் வச்சு எடுப்போம்.
ம் ம்
மாத பலன் எடுக்கும்போது சூரியனை வச்சுருப்போம்.
சூரியன்.
ஏன்னா அவர் தானே ப்ரைம் குடும்ப தலைவர் மாதிரி கிரகங்களில் முதன்மையானவருங்கனால அதை வச்சு எடுக்கிறது.
ஆமா ஆமா. ம் ம்
அப்போ அவர் என்ன வர்றாருன்னா மகரத்திலிருந்து கும்பத்திற்குள்ளே வர்றார் மாசி மாதத்தில்.
ஓகே. ம் ம்
அப்போ கும்பத்துக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா கும்பம்ங்கிறது நிறைய ரகசியங்களை அடக்கியது, நல்ல நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய ராசி.
ம்
அதுக்குள்ளே வராருன்னா என்னென்னா எல்லாரோடைய பண்ணக்கூடியது என்னென்னா அவங்கவுங்களுக்கு நடக்குன்னு மனசுக்குள்ளே என்னென்ன ராசி ரகசியங்கள் விஷயங்கள் இருக்கோ எல்லா விஷயங்களையும் சூரியன் மூலம் எப்படி பலன் பெற போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இதில் பேசிக்கலாம்.
அடுத்ததா மகரம் சார். மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
மகர ராசி. மகர ராசிக்கு அவர்கள் எப்பவுமே எந்த சூழ்நிலையும் சமாளிப்பார்கள். விடாமுயற்சி உடையவர்கள், நல்ல போராட்ட குணமுடையவர்கள், நினச்சதே அடையிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க.
ம். ஓகே.
அது மாதிரி அது சின்னதை எதிர்பார்க்க மாட்டாங்க. நல்லா பெருசாக கிடைச்சா பெருசாக தான் இருக்கணும் அப்படின்னு அப்படிங்கிற கேரக்டர்ஸ் அவங்களுக்கு உடையது.
ம். கிடைச்சா பெருசா தான். ஓகே. ம் ம்
அப்போ இந்த மாதம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, எட்டாம் வீட்டுக்குடையவர் சூரியன் ஆயிடுறார். எட்டாம் வீடுங்கிறது வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய வீட்டுக்குடையவர் சூரியன்.
ம். வீட்டுக்கு. ஓகே.
அவர் ரெண்டாவது வீட்டுக்கு வரார். வரவு ஸ்தானத்துக்கு, குடும்பஸ்தானத்துக்கு வரார்.
ம் ம். ஓ.
அப்போ மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் பெரிய ரெண்டு மாஸ்க்கு போட்டுட்டு பத்திரமா இருந்துக்கிடணும்.
செலவு. ஓகே.
ஏன்னா கெட் அந்த வம்பு வழக்கை குடிக்கக்கூடியவர் குடும்பஸ்தானத்துக்கு வரணும். அப்போ வீட்டுக்குள்ள பிரச்சனைகள், இஷ்யூஸ் நிறையாவே மகர ராசிக்கு கிரியேட் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு.
ம். ஓகே. ம் ம் ம். ம். Okay sir.
ஏன்னா எட்டு ரெண்டு காம்பினேஷனாக எட்டுங்க. அப்புறம் பண வரவுன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவுகள் வரும்.
ம்.
அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும்.
ஓகே.
அதாவது லஞ்சம் வாங்குறவனுக்கு மாட்டிக்கிடாத அளவுக்கு லஞ்சம் வாங்குவாங்க. லாட்ரி சீட்டு வாங்கினா அதில் அடிக்கும்.
அதுல விழும் அப்படின்ற மாதிரி. ஓகே.
இல்லை எங்கேயோ என்றைக்கோ போட்ட ஒரு இன்சூரன்ஸ் பணம் திடீர்னு கிடைக்கும்.
ஆ, திடீர்னு கிடைக்கும்.
அப்போ எட்டுங்கிறது என்னென்னா அன்எக்ஸ்பெக்டடு, எதிர்பாராதது, புதையல், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்.
ம் ம் ம். ம்.
அது வரவு மூலம் என்ன பண வரவுகள் இவங்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏன்னா ரெண்டாம் இடம் வரவு. அப்போ அதிர்ஷ்டத்தின் மூலமும் எதிர்பாராத சோர்சஸ் மூலமும் அது மாதிரி தப்பு பண்ணி சம்பாதிக்கக்கூடிய இருந்தால் எதுலேயும் மாட்ட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது.
ம்.
அவர் எல்லாத்தையும் மறைச்சிக்கிடுவார்.
ஓ!
போலீஸ் வந்தால் கூட கண்ணை மறைச்சிக்கிடுவார்.
நல்லது.
அதனால் தப்பு பண்ணி சம்பாதிக்க இருந்தாலும் மகர ராசிக்காரருக்கு இந்த மாதிரி தான் பண வரவு செழிப்பாக இருக்கும்.
ஓ!
ஆனால் இஷ்யூஸ் என்னென்னா ஃபேமிலிங்கிறத ஆஸ்பெக்ட் எடுக்கும்போது எட்டு கூடையவன் உள்ளே வர்றதுனால என்னென்னா சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் இருக்கும்.
ஓகே. ஃபேமிலில வந்து ம். ஓ!
அப்போ கொஞ்சம் டபுள் மாஸ்க்குன்னு சொன்னது அதான்.
அப் ம். ஓகே.
வாயில் ரெண்டு மாஸ்க் போட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அப்போ கோபத்தை குறைச்சிட்டு பேச்சை குறைச்சிட்டு போகிறது தான் அவங்களுக்கு ஒரு நல்லதாக அமையும்.
நல்லதா அமையும் அப்படின்றது. ஓகே.
இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகரத்துக்குன்னா சூரியனோட கதிர்ங்கிறது மகர ராசிக்கோட மூணாம் இடத்துக்கு சூரியனோட கதிர்கள் கிடைக்கும். அப்போ மூணாம் இடம்ங்கிறது மீன ராசி ஆகிடும். அப்போ இப்போ இருக்கிறது மூணாம் இடம் வரும்போது முயற்சி அப்படிங்கிறது இதுக்கு.
ம்.
அப்போ முயற்சிங்கிறது அங்கே என்னென்னா சனி உட்கார்ந்துட்டு இருக்கிறார். ஒரு விஷயமும் நடக்க விடாத அளவுக்கு எவ்வளோ சோம்பேறித்தனம் ஆக்க முடியுமோ அவ்வளோ சோம்பேறித்தனம் ஆக்கிக்கிட்டு இருப்பார் மகர ராசிக்கு.
ஓகே.
முயற்சி எடுக்க விட மாட்டார். அப்போ மூணாம் இடத்தை சூரியன் கதிர் பலமாக கிடைச்சாலும் அங்கே கோச்சாரத்தில் சனி உட்காந்துருக்கார்.
ஓ! ம். சனி இருக்கிறதால
அவர் உட்காந்து பொறுமையாக பார்த்துக்கலாம், ஆக ஆகட்டும் பார்க்கலாம்னு அந்த கேஸை பெண்டிங்கில் வச்சுருவார்.
ஓகே. இந்த மாசம் விட்டுருங்க. அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். ஓகே.
இந்த இதில் சொல்லுவாங்க ஃபைல் பெண்டிங் அப்படிம்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி ஃபைல் பெண்டிங்கில் தூக்கி வச்சுட்டு போயிடுவார்.
ஆமா. Okay, okay sir.
அப்புறம் மகரத்துக்கு நேராக ஆறாம் வீடுன்னா மிதுன ராசி ஆகிடும்.
ம்.
மிதுன ராசியில் குரு இருக்கார். அப்போ உத்தியோகம் கிடைக்குமா?
ம்.
வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு நல்லா கிடைக்கும், கோச்சாரத்தில் குரு இருக்கனால.
கிடைக்கும். ஓகே. ம், ம்.
அப்போ மகர ராசிக்கு அடுத்தால் பத்தாம் இடம்னு துலாம் ஆகிடும். பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. அப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் நல்லாவே இருக்கும்.
நல்லாவே அமையும். ஓகே.
ஏன்னா குரு பார்வை அதில் இருக்குது, அதனால் தொழில் நல்லாவே இருக்கும்.
ம், ம். ஓ! நல்லது சார்.
அது அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்கும் பதினோராம் பார்வையாக ப பதினோராம் இடத்துக்கும் பரல் பார்வைன்னு கிடையாது, பதினோராம் இடத்துக்கும் சூரியன் பரல்களை கொடுக்கறதுனால என்னென்னா தனுசுக்கு மகரத்துக்கு பதினோராம் இடம் விருச்சிகமாயிடும்.
ம் ம்
அப்போ பதினோராம் இடத்துக்கு கொடுக்கறதுனால என்ன ஆகுது, லாபஸ்தானத்துக்கு சூரியனோட பலனா. அப்போ செய்கிற வேலை அதில் ஒரு ப்ரொமோஷன் இதில் உண்டா உண்டு.
அதெல்லாம் கிடைக்கும்.
தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுலேயும் லாபம் உண்டான்னா அதுவும் லாபம் உண்டு.
அதுவும் முன்னேற்றம் இருக்கும். ஓகே.
மகர ராசிக்காரர்களுக்கு ஒரே பஞ்சாயத்து குடும்பம்ங்கிற ஒன்று தான்.
குடும்பம் தான்.
அதை மாத்திரம் சேஃபாக இருக்கணும். மற்றபடி பண விஷயங்கள்ல இந்த மாதம் அவங்க இருந்த பிரச்சனைகளெல்லாம் தாண்டி ரொம்ப அசால்ட்டாக அன்எக்ஸ்பெக்டட் பணம், ஏதோ ஒன்று மூலம் பணங்கள்லாம், அதுவும் பணம் சின்ன பணம் இல்லை, எட்டு மூலம் பணங்கள்னாலே எப்பவுமே என்ன பெரிய அமௌண்ட்டு தான் இருக்கும், சின்னதே இருக்காது.
ஓகே. ம் ம் வர வேண்டியது வரும். ஓ!
ஏன்னா எட்டு இன்ஃபினிட்டி இல்லை, எட்டோட ஷேப் என்ன, இன்ஃபினிட்டி ஷேப்.
ம். ம், ம். இன்ஃபினிட்டி ஷேப் அப்படின்னும்போது
அப்போ என்னென்னா அவங்கவுங்க லெ லெவலுக்கு ஏற்ற மாதிரி இன்ஃபினிட்டி அதிகமான பணம் வரக்கூடியது மகர ராசிக்கு இந்த மாதம் இருக்குது.
லெவலுக்கு ஏத்த மாதிரி ஒரு அதிக பணம் அப்படின்றது. ஓ!
நான் ஒரு இதை எதிர்பார்த்தேன், இங்கே ஒரு பத்தாயிரம் வரும்னு எதிர்பார்த்தேங்கிற ஆளுக்கு பார்த்தீங்கன்னா அது திடீர்னு ஒரு ஒரு லட்சமாக இருக்கும்.
Okay, okay. ம்.
இந்த மாதிரி அவங்க எதிர்பார்ப்பை விட அதிகமான பண விஷயங்களை இருப்பாங்க.
அதிகமான பணம் அப்படின்றது வரும்.
குடும்பத்திற்குள் சண்டை பிரச்சனை கண்டிப்பாக உண்டு.
ஓகே. கொஞ்சம் அமைதியா இருக்கணும் அப்படின்றது.
அதனால் கொஞ்சம் ரொம்பவே கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அமைதியாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள்.
Okay, okay sir.
அப்போ பேச்சை குறைச்சிட்டு கொஞ்சம்
ஓகே சார். அப்ப திருமணத்துக்கு ட்ரை பண்றோம்னா இந்த மாதம் பண்ணலாமா?
இல்லை.
வேண்டாமா?
திருமணங்கிறது மகரத்துக்கு ஏழாம் வீடு கடகராசி ஆகிடும்.
ம்.
அப்போ கடகராசிக்குங்கிறது வந்து என்னென்னா அடுத்தால குரு அங்கே தான் வாராரு.
ஓகே.
அதனால் திருமணத்துக்கெல்லாம் இந்த மாதம் தாண்டி போயிடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
திருமணத்துக்கு நல்லா அமையும். ஓ! சூப்பர், Super sir. வீட்ல மட்டும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
கண்டி கண்டிப்பாக பேச்சுங்கிறது
இந்த மண்டபம் பண்ணிக்கலாம் கல்யாணத்துக்கு அப்படின்னா, சரி அந்த மண்டபம் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லி விட்டுடணும்.
அது யார் என்ன சொன்னாலும் அதை அப்படி ஆகட்டும் சரின்னு தலையாட்டிக்கணும்.
ஓகே. ம்.
இல்லைன்னா அந்த விஷயத்தை பெண்டிங்கில் வச்சுட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோ.
ஓ!
அதுக்கு பதில் உடனே ரியாக்ட் பண்ணாமல் இருந்தாலே நார்மலாக விஷயங்கள் எப்போவுமே ஒரு ஆள் ஆர்குமெண்ட்னு நினச்சுன்னா பதில் பேசினா தான் இன்னும் பெருசாகும்.
ஓகே, ஓகே. இன்னும் பெருசாகும் அது.
அதான் சொல்லி காமனாக சொல்லுவாங்கல்ல, ஒரு கை ஓசைம்பாங்க. ஒரு கையில் ஓசை வராது, சொடக்கடிச்சா ஒன்று தான் வரும்.
ம். ம், ம்.
அதுவுமே ரெண்டு விரல் சேர்ந்தால் தான் வரும்.
ஆமா. ஆமா.
சிலவங்க கிண்டல் கேட்பான், ஒரு கையெல்லாம் சொடக்கடிச்சா வருமேம்மா, அது ரெண்டு விரல் சேர்ந்துடும்.
ஆ. ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் வரும்.
ஸோ ஒன்றை வச்சு எதுவுமே நடக்காது.
ம்.
அதுமாரி ரகசியம்ங்கிறது ஒரு ஆள்கிட்ட இருக்க வரைக்கும் தான் ரகசியம்.
ஆமா.
இன்னொரு ஆள்கிட்ட சொல்லியாச்சுனாலே அது உலகத்துக்கே தெரிஞ்சு.
உலகத்துக்கே தெரியும். ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி ஒரு விஷயம்.
இல்லை, எப்பவுமே ஒன்றுங்கிறது ரூட், அவ்வளோதான்.
ஓகே.